உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு nangooram வலையொலியில் எது சம்மந்தமாக பேச போகிறோம் அப்படின்னா, congress கட்சியினுடைய ஒரு தொண்டரை சென்னையினுடைய காவல்துறை, அதாவது வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து சிறைப்படுத்தி இருக்கிறது. இந்த congress கட்சியினுடைய பிரமுகர் அவர் யார், அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார், ஏன் குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டுச்சு அப்படின்றது சம்மந்தமாக தான் இன்றைக்கி பேச போகிறோம். குறிப்பாக காவல்துறையினுடைய அராஜகம் நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் மேலோங்கி போய் கொண்டிருப்பது என்பது அதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. அது ஒரு சின்ன முன்னுதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் இந்த காவல்துறையினுடைய நிலைமை அப்படின்றத நம்ம என்னென்னு காணொலிக்குள்ள போகலாம். அதாவது என்னென்னா, congress கட்சியினுடைய மத்திய மாவட்டத்தில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு. அதே போல் அவர் வந்து RTI, அதாவது வந்து தகவல் உரிமை சட்டம் இருக்கு இல்லையா, அதில் வந்து மாநில துணைத் தலைவராகவோ ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்திருக்கிறார் அவர். அவருடைய வேலை என்னென்னா, அவருடைய பகுதிகளில் வந்து ரேஷன் கடையில் வந்து பொருட்கள் வரல, இல்லை சாலைகளில் சரியாக சாலை போடப்படலை, இப்படி மக்களின் பிரச்சனைகள் ஏதாவது இருக்குதுன்னா அது சம்மந்தமாக RTI போடுறது, அது சம்மந்தமாக போராட்டம் போடுறது, அதை வந்து முகநூலில் எடுத்து பதிவு செய்வது என்பது தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து கொண்டே இருந்திருக்கிறார். அதாவது என்னென்னா, அது ஒரு வேளை அந்த congress கட்சியினுடைய வட்டாரத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், இல்லை அந்த பகுதி மக்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் நிறைய செய்தி போடுறேன்னா என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணா இது சம்மந்தமாக ஒரு தடவை பேசுங்கண்ணே, இது சம்மந்தமாக ஒரு தடவை பேசுங்கண்ணேன்னு சொல்லுவாங்க. அது சம்மந்தமாக நம்மளும் பேசுவோம். அப்போ அது போல் வந்து அவரிடம் நிறைய பேர் முறையிட்டு இருக்காங்க, நிறைய விடயங்களை மக்கள் பிரச்சனைக்காக பேசியிருக்கிறார். சரி, இப்போ அது ஒரு புறம் இருக்கட்டுமே. ஆனால் வந்து அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Afroze Ahmed அப்படின்றது ஒரு இஸ்லாமியர். அவர் அந்த இஸ்லாமியர் வந்து தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து கொண்டே இருந்திருக்கார். பொதுவாக நம்ம வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வேலைகளை ஏதோ ஒரு வகையில் நம்மளால் செய்ய முடியுமான்னு நினச்சி செய்கிறவங்க மிக மிக குறைவு. அரசியல் களத்துக்குன்னு வந்து நிறைய பேர் வேலை செய்கிறதுன்றது மிக மிக குறைவு. ஏன்னா எல்லாருமே அவங்க வியாபாரம், பொருளாதாரம், பிஸ்னஸ், குழந்தை குட்டி, குடும்பம் இப்படி தான் இருப்பாங்களே தவிர குறிப்பாக வந்து அரசியல் களத்தில் வந்து வேலை செய்வது வந்து மிக மிக குறைவு. அது குறிப்பாக வந்து naam tamilar கட்சியில் நிறைய பேர் இஸ்லாமியர்கள் வந்து களத்தில் நின்று போராடுவதையும் பேசுவதையும் நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் congress கட்சி போன்ற கட்சிகளில் தமிழ்நாட்டிலிருந்து வேலை செய்வது என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி ஒருத்தராக இருந்திருக்கிறார் Afroze Ahmed அவர்கள். இப்போ Afroze Ahmed வந்து என்ன அப்படி என்ன குற்றம் செஞ்சிட்டாரு, ஏன் அவர் மேலே குண்டாஸ் போட வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கடைசியாக ஒரு போராட்டம் ஒன்றை அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார்னா, நான் காவல்துறையினுடைய ஆணையருக்கு கருப்பு கொடி காட்ட போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். அவர் அதற்காக வந்து நான் கருப்பு கொடி காட்ட போறேன்னு உட்காந்து தன்னுடைய வண்டியில உட்காந்துக்கிட்டு பதிவு போடுறாரு. அவர் வண்டிக்குள்ளே இருந்தவரை கருப்பு கொடி வச்சிருந்தாருக்காக ஒரு பெரிய பெட்டாலியன் ஃபோர்ஸ் அனுப்பிச்சு, அந்த லோக்கலில் உள்ள ஸ்டேஷனில் உள்ளவங்களை அனுப்பிச்சு அவரை சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்து வண்டியில் ஏற்றுற காணொலி வந்துச்சு. நானும் பார்த்தேன்.
ஆனால் நான் வந்து இதை பெருசாக வந்து அதை இது என்ன பிரச்சனைன்னு தெரிலன்ட்டு நான் விட்டுட்டேன். குறிப்பாக வந்து இந்த 4-5 நாட்களாக வந்து உங்களுக்கு தெரியும், அண்ணன் தொடர்ச்சியாக நிகழ்வு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் நானும் கவனிக்கலை. நேற்று வந்து KS Alagiri அவர்கள் அவங்க வீட்டில் போய் அஃப்ரோஸ் அகமதுனுடைய வீட்டுக்கு போய் அஃப்ரோஸ் அகமதினுடைய மனைவியை சந்தித்து ஆறுதல் சொல்லிட்டு பேசிட்டு வந்திருக்கிறார். இது congress கட்சியில் ஒரு பெரிய குமுறலை ஏற்படுத்தி கொண்டே இருந்திருக்கும் போல, நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துகிற கட்சியாக தமிழ்நாட்டில் இல்லாதனால அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு நமக்கு தெரியல. இப்போ அதை நான் போய் தேடி போய் பார்க்கும்போது அதுதான் தெரியுது. இப்போ வந்து KS Alagiri அவர்கள் தொடர்ச்சியாக வந்து அவங்க மனைவியை சந்தித்து முடிச்சுட்டு அவங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் ஒருத்தருக்கு அழைப்பெடுத்து கொடுக்குறாரு. அவங்க மனைவிக்கு வந்து அவங்க ஆறுதல் சொல்கிறாங்க. சொல்லி இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நாங்கள் விரைவில் கொண்டு வருவதற்கு சட்ட நடவடிக்கை எடுப்போம், நாங்கள் பாரிய அழுத்தத்தை கொடுப்போம், அரசுகிட்ட நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அது போக அழகிரி அவர்கள் வெளியில் வந்த உடனே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி, பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாகத்தான் இது வந்து பெருசாக தெரியுது. ஏன்னா இதற்கு முன்பாக யாருமே போய் சந்திக்காதனால, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தாதனால நமக்கெல்லாம் தெரியல. குறிப்பாக வந்து நம்ம யாரும் congress கட்சிக்காரங்க யாரையும் ஃபாலோ பண்ணுறதில்ல, congress கட்சிக்காரங்க நம்மளை யாரும் ஃபாலோ பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் congress கட்சியிலேருந்து இந்த செய்தி பெருசாக்கப்படலை. ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா அவர் பேசினதுக்கு பிறகு, அழகிரி அவர்கள் பேசினதுக்கு பிறகாக KS Alagiri, அதாவது முன்னாள் மாநில தலைவராக இருந்த எக்ஸ்-எம்பியாக இருந்த ஐயா KS Alagiri அவர்கள் பேசினதுக்கு பிறகாக இந்த செய்தி பெருசாக எல்லோராலும் கவனிக்கப்பட்டிருக்குது. நான் இதை உற்று நோக்கி பார்த்தேன். சரி, என்னடா அவர் பேசுகிறாருன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் தமிழ்நாட்டில் பிரதமர் மோடிக்கு கருப்பு கொடி காட்டப்பட்டது, முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டப்பட்டது, குடியரசுத் தலைவருக்கு கருப்பு கொடி காட்டப்படுது, ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்டப்படுது. இவர்களை எல்லாம் விட அதிகாரம் படைத்த பதவியா காவல்துறை ஆணையர் என்கின்ற பதவி? ஒரு கமிஷனர், சிட்டி கமிஷனர் என்பவர் முதலமைச்சரை விட, பிரதமரை விட, குடியரசுத் தலைவரை விட, ஆளுநரை விட பெரிய ஆளா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறார். அது மிக நியாயமான கேள்வி. இல்லை அவ்வளோ பெரிய ஆளா காவல்துறையினுடைய ஆணையர் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டவர் தான். தன்னிச்சையாக தன்னுடைய முடிவை எதையுமே செய்துவிட முடியாது. ஒரு அரசாங்கத்தினுடைய பாலிசிக்கு ஏற்றாற் போல தான் நடக்க முடியுமே தவிர, சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்காக தான் செய்ய முடியுமே தவிர, தனக்கு பிடிச்சவன் வெளியில இருக்கணும், தனக்கு பிடிக்காதவன் வெளியில இருக்கக்கூடாது, ஜெயிலில் இருக்கணும், என்னை எதிர்த்துட்டான்னா அவன் ஜெயிலில் இருக்கணும்னு எந்த கமிஷனரும் முடிவெடுக்க முடியாது. அப்படி நடத்தினா அது போலீஸ் ஸ்டேட்டாக மாறிவிடும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இது போலீஸ் ஸ்டேட்டாக மாறிக்கொண்டே இருக்கிறது. முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியறதில்ல. குறிப்பாக உளவுத்துறையும் உளவு சட்டம் ஒழுங்கினுடைய ஏடிஜிபியாக இருக்கிற தேவ ஆசீர்வாதம் அவர்களும், குறிப்பாக இருக்கிற செந்தில்குமார் அவர்களும் இதை வந்து முதலமைச்சரின் கவனத்துக்கே கொண்டு போறதில்லை அப்படின்ற குற்றச்சாட்டை நம்ம தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருக்கோம். அதனால தான் காவல் நிலைய மரணங்கள், அதே போல காவல் நிலைய படுகொலைகள், காவல்துறை என்ன வேணுமானாலும் செய்வது, யாரை வேணாலும் அடிப்பது, யாரை வேணாலும் தூக்கிட்டு போய் வழக்கு போடுவது, யாரை வேணாலும் சிறைப்படுத்துவது என்று அவர்கள் நோக்கத்துக்கு எதை வேணாலும் செய்கிற இடத்துக்கு வந்து காவல்துறை நகர்ந்திருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். அதற்கு யார் காரணம்? உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கிற ஏடிஜிபி, உளவுத்துறை ஐஜி, அதே போல் சிட்டி கமிஷனராக இருக்க கமிஷனர் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே நீளுது. அப்போ ஒவ்வொருத்தரும் தன்னுடைய இப்போ முதல்ல முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு மந்திரினா அவர் தான் குறுநீல மன்னர் போல இருப்பார். அந்த குறுநீல மன்னர் என்ன சொல்றாரோ அந்த மாவட்டத்துக்குள்ளே நடக்கும், இல்லை நடக்காமல் போகும், அதை நடப்பதற்கான வாய்ப்பை கொடுக்க மாட்டாங்க. அப்படி வந்து இன்னைக்கு காவல்துறை வந்து மாறிக்கொண்டிருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள எஸ்பி, அந்த மாவட்டத்தில் உள்ள ஐஜி, அந்த மாவட்டத்தில் உள்ள டிஐஜி, அந்த மாவட்டத்தினுடைய கமிஷனர் என்று அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்யணும்னு முயற்சி செய்யறது இருக்குல்ல, அது வந்து போலீஸ் ஸ்டேட்டாக மாறிடுச்சுன்னா மக்களினுடைய சட்ட உரிமைகள் எல்லாமே பறிக்கப்படும், மக்களினுடைய ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்படும். மக்கள் காவல் நிலையத்துக்கு போய் தான் தைரியமாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அது காவல் நிலையத்துக்கு தான் போகணும். மக்கள் தங்களுக்கு பாதுகாப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறையிட்ட தான் இருக்குன்னு நம்பணும். ஆனால் இன்றைக்கு யாராவது ஒருவர் நம்பி காவல்துறைக்கு போக முடியுமா? காவல் நிலையத்துக்கு போக முடியுமா? ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ போக முடியுமா? சமீபத்தில் பார்த்தோம், ஒரு பெண் வந்து தன்னுடைய வாகனத்தில் வந்து இருசக்கர வாகனம் தொலைஞ்சிருச்சுன்னு ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் வாங்கின அந்த கிரைமில் உள்ள அந்த ஏட்டையா என்ன செய்றாரு, அந்த பொண்ணோட எண்ணெய் வாங்கிக்கிட்டு தனியாக கூப்பிட்டு, நீ வா உனக்கு அறை போடுறேன், அங்கே வா உனக்கு நான் வண்டி கிடச்சிருச்சு, நீ எதுவும் இல்லாமல் நீ ரூமுக்கு வந்தேன்னா நான் உனக்கு தந்துடுவேன்னு சொல்கிறது எவ்வளவு கேவலமான இடத்துக்கு காவல்துறை நகர்ந்திருக்குன்னு பாருங்க. இந்த காவல்துறையில் நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தவர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. காவல்துறையினுடைய மாண்பை காப்பாற்றியவர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு காவல்துறை தன்னுடைய மாண்பை இழந்து போய் கொண்டிருக்கிறது. டிஎஸ்பி ஒருத்தர் வந்து சொல்றாரு, எனக்கு பாரிய அழுத்தம் இருக்குது, என்னுடைய வண்டியை பிடிங்கிட்டாங்கன்னு சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு காவல்துறையினுடைய நிலைமை போய் கொண்டிருக்கிறதுன்னு பாருங்க. இப்ப congress கட்சிக்காரர் ஒருத்தரை குண்டாசுல போட்டாங்க. சரி, ஏன் குண்டாசுல போட்டாங்கன்னா, முதல்ல ஒரு வழக்கை போட்டு இந்த கருப்பு கொடி காமிச்சாருன்னு வழக்கை காமிச்சு ரிமாண்ட் பண்ண கொண்டு போறாங்க. கருப்பு கொடி வந்து அப்படி பார்த்தா வந்து ஸ்டாலின் காமிச்சிருக்கிறாரு, udhayanithi காமிச்சிருக்கிறாரு, கருப்பு கொடியை காமிச்சிட்டு இருக்காரு. இவர் யாருன்னா நம்ம வைகோ காமிச்சிட்டு நின்று இருந்திருக்கிறாரு. அதே போல வந்து எண்ணற்ற தலைவர்கள் கருப்பு கொடியோடு நின்று இருந்திருக்கிறாங்க. congress கட்சி தொண்டர்கள், அதே போல பல அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் கருப்பு கொடியோடு மோடியை ஏற்று நின்றுருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் ஜெயிலில் போடுவீங்களா? அப்படிலாம் போட்டிருக்கீங்களா நீங்கள்? அப்படி ஏதாவது செஞ்சுருக்கிறீங்களா? ஆனால் naam tamilar கட்சிக்காரன் ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்டினான்னு சொல்லி கோயம்புத்தூர்ல 4-5 பேரை ரிமாண்ட் பண்ணீங்க. ஆனால் ஆளுங்கட்சியாகவோ ஆளுங்கட்சியின் ஆதரவாளர்களாக இருக்கவோ யாரையுமே இருக்கும். அதே போல் எதிர்கட்சியாக இருக்கிற குறைந்தபட்ச அதிகாரத்தில் இருக்கிறவங்க யாரையுமே ரிமாண்ட் செய்ததில்லை காவல்துறை. நான் என்ன கேட்குறேன், அதான் அவர் அழகிரி கேட்டதை தான் நானும் கேட்குறேன். பிரதமரை விட, குடியரசுத் தலைவரை விட, ஆளுநரை விட, முதலமைச்சரை விட நீங்கள் பெரிய ஆள, அவ்வளோ பெரிய பதவி அவங்க பதவி, நீங்கள் நினைச்சா எதை வேணாலும் செய்வீங்களா? அப்போ அந்த நிலைமைக்கு நீங்கள் கொண்டு போய் நிறுத்திருக்கிறீங்க. சரி, கொண்டு போய் கருப்பு கொடி காமிச்சாருன்னு கொண்டு போய் ரிமாண்டு கொண்டு போகிறாங்க. நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, நீதிபதி வந்து இது வழக்காகவே எடுக்க முடியாது, இது வந்து இதெல்லாம் கிடையாது, இதுக்கு ஏன்ப்பா ரிமாண்டு கொண்டு போகிறீங்க, கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. இல்லை சார், அவர் வந்து நிறைய இது பண்ணியிருக்கிறாரு, அது பண்ணி என்ன பண்ணியிருக்காருன்னொடனே இதெல்லாம் போட்டு காமிச்சிருக்கிறாங்க. என்னடா இதுன்னு சொன்னோடனே அப்போ அவர் முகநூலில் காமிச்சோடனே அவர் சொல்லிக்காரு, ஏன்பா ரேஷன் கடையில் பொருள் இல்லைன்னு கேட்டிருக்காரு, சாலையில் சாலை போடலைன்னு கேட்டிருக்கிறாரு, இதெல்லாம் வந்து மக்கள் பிரச்சனை, மக்களுக்கு எதிராக செயல்பட்டாரா, இல்லை யாரு கொள்ளையடிச்சாரா, கொலை பண்ணாரா, பொம்பளையை கடத்தினாரா, இல்லை கஞ்சா வித்தாரா, சாராயம் வித்தாரா, எதையாவது செஞ்சாரா, சமூக விரோத குற்றம் செஞ்சாரான்னு கேட்டால் அப்படி எந்த குற்றத்தையும் செய்யலை.
அவர் வெறும் போராட்டம் மட்டுமே பண்ணியிருக்கிறாரு, அதுதான் பிரச்சனையாக இருக்குது. இப்போ கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கொண்டு போனோடனே அவர் அந்த வழக்கில் விடுதலை வாங்கிறாரு, இது பெயில் கொடுத்துறாங்க. வாங்கிட்டு வந்தோடனே இன்னொரு வழக்குக்கு புனைஞ்சு கொண்டு போய் நிறுத்துறாங்க, அதுலேயும் பெயில் கிடச்சிருது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, சரி இவனை வந்து வழக்கு போட்டோம்னா இதாயிடுச்சு, 2-3 வழக்கு 4-5 இடத்துல கம்ப்ளைண்ட் வாங்கி பழைய வழக்கெல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து பெண்டிங் இருந்துச்சுன்னா எடுத்து இவன் மேலே குண்டாஸ் போட்டுன்னு குண்டாஸை போட்டு விட்டாங்க. இப்போ குண்டாஸுக்கு போய் இவங்க எழும்பூர் கோர்ட்டில் போய் congress கட்சியின் சார்பில் அவங்க வழக்கறிஞர்கள் போய் பேசியிருக்கிறாங்க. நீதியரசர் சொல்லிட்டார், குண்டாஸ் போட்டுட்டாங்க, வேற ஏதாவது வழக்காக இருந்தால் கூட நான் பெயில் கொடுத்துருவேன், குண்டாஸுக்கு நான் இது பண்ண முடியாது, பெயிலை கேன்சல் பண்ணுறேன்ட்டு மனுவை தள்ளுபடி பண்ணி விட்டார். தள்ளுபடி பண்ணோடனே இப்போ எடுத்துக்கிட்டு ஹைகோர்ட்டுக்கு போக போகிறாங்க. இது congress கட்சி கூட இருந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களுக்கு வாக்கு வாங்கி இந்த congress கட்சி வந்து திமுக ஜெயிக்கணும்னு உங்களுக்கு நின்று எல்லா வேலையும் பார்த்து உங்க கூட இருந்த கட்சியோட இதில் பெரிய காமெடி என்னன்னா, congress கட்சி KS Alagiri சொல்கிறாப்புல, எங்கள் கட்சியுடைய கவுன்சிலரினுடைய கொறடா, அதாவது வந்து மாநகராட்சியினுடைய கொறடாவாக இருக்கிற கவுன்சிலர்களோட தலைவராக இருக்கிற அவர் போயிருக்கிறாரு, அவரை உட்கார கூட வைக்கல, நிற்க வச்சே பேசி அனுப்பிச்சு விட்டுட்டீங்க. இதே இது திமுக காரனா அப்படி செஞ்சிருவீங்களா, திமுகவோட கவுன்சிலர் அப்படி செஞ்சிருவீங்களான்னு கேட்குறாரு. உண்மையிலேயே செய்ய முடியாது, அப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னு சொன்னா ஆளுங்கட்சி திமுக கவுன்சிலர் அப்படி உட்கார வைக்காம எந்த வெளியில அனுப்பிட முடியுமா? திமுகவினுடைய காவல்துறை அதற்கு திமுக ஒத்துக்கிறோமா? விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. அப்ப congress கட்சியை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துதுன்னு பாருங்க. திமுகவுக்கு என்ன வன்மமோ தெரில. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, அவங்க செல்வ பெருந்தகையை தொடர்பு கொண்டு congress கட்சியினுடைய தொண்டர்கள் பேசுறாங்க, இந்த மாதிரி வந்து இவரை எப்படியா விட்டுறக்கூடாதியா, நீங்க வந்து குண்டாஸ் போட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிங்கயான்னு. நான் சொல்லிட்டேயா, என்னையவே திட்டுறாங்கய்யா போலீஸுன்றாப்புல. எப்படி சொல்றாப்புல செல்வ பெருந்தகை, என்னையவே திட்டுறாங்கய்யா, நீங்க வேற போன வைங்கயான்றாப்புல. ஒரு congress கட்சியினுடைய தலைவரையே போலீஸு திட்டுதான். அவர் செல்வ பெருந்தகையோட நிலைமையை பாருங்க. அவர் சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அதாவது இந்தியாவினுடைய எதிர்கட்சியாக இருக்க congress கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர். நீங்க தான் சனாதனத்தை எதிர்க்க போறீங்களாடா? ராகுல் காந்தி வந்து மோடி எதிர்த்து அங்கே சண்டை போட்டு இருக்காரு, ராகுல் காந்தியை பிரதமராக்குவோம்னு சொல்றீங்க. ராகுல் காந்தி கட்சிக்காரனை இங்க வந்து முதல் மதிச்சு பழகுங்கடா. உங்க காவல்துறை மதிக்கவே இல்லையா, மதிக்கவே இல்லையா, ஒருத்தனை உட்கார வைக்கவே இல்லையா? இவர் போன் அடிச்சு பேசுனதுக்கு திட்டி இருக்காங்களா யார, இவரை செல்வ பெருந்தகையை. இப்போ இந்த அளவுக்கு congress மானம் கட்டு ஈனம் கட்டு போய் தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நீங்கள் செய்த துரோகம் தான். தமிழ்நாட்டில் நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போய் நாசமாக போய் நிற்கிறதுக்கு காரணம், உங்களுக்காக ஒருத்தனும் பேசுறதுக்கு ஆள் இல்லாமல், உங்கள் கட்சிக்காரனை கைது பண்ணால் கூட கேட்கறதுக்கு நான் இல்லாமல் நீ கட்சி இருக்குதுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் செய்த துரோகங்கள் இதுதான். சரி, அதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு மனித உரிமை மீறலை நாம் கண்டிச்சு தான் ஆகணும். குறிப்பாக நீங்கள் சொல்றீங்க சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாடு தான் பாதுகாப்பாக இருக்கிறது சொல்றீங்க. ஒரு சிறுபான்மை அமைப்பு கூட, குறிப்பாக இஸ்லாம் அமைப்பு ஒருத்தர் கூட இதுக்கு கண்டனம் தெரிவிக்கலையே, தெருவில் வந்து போராடலையே. congress கட்சினால போராடலையா, இல்லை திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால போராடலையா? இதை எதிர்த்து பேசினா சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லி கேவலப்படுத்திடுவாங்கன்றதுக்காக, திமுகவை அவமானப்படுத்திடுவாங்கன்றதுக்காக போராடலையா? நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் உங்களுக்கு இழிவா தெரியலையா?
திமுகவுக்கோ திமுகவினுடைய காவல்துறைக்கோ திமுக கட்சிக்காரங்களுக்கோ வெளியில வந்து எப்படா வந்து வெக்கம் இல்லாமல் சொல்லுவீங்க நாங்கள் இஸ்லாமிய மக்களின் பாதுகாவலர்னு? உங்கள் காவல்துறை வந்து கருப்பு கொடி காட்டினதுக்காக ஒருத்தர் மேலே குண்டாஸ் போட்டிருக்கு, வீம்புக்குனே செஞ்சிருக்குது. இதெல்லாம் அவமானமாக தெரியலையா? நான் என்ன சொல்கிறேன், அஃப்ரோஸ் கான் வந்து அவர் Afroze Ahmed வந்து உண்மையிலேயே வந்து அவர் தன்னை தப்பு செஞ்சுட்டாருன்னா வழக்கு போடு, சட்டப்படி இது பண்ணு, உன்னுடைய காழ்ப்புணர்ச்சிக்காக குண்டாஸ் போடலாமா என்ற கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அஃப்ரோஸ் விடுதலை ஆக வேண்டும் என்று நாம் உறுதியாக சொல்கிறேன். நான் அவர் வேற கட்சி, அவருடைய கொள்கை கோட்பாடெல்லாம் வேற இருந்தாலும் கூட மனித உரிமை சட்டம் என்று வரும்போது நாம் சட்டத்தின் பால் நிற்க வேண்டியது இருக்குது. ஒருத்தன் பாதிக்கப்படுகிறான் என்றால் பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்க வேண்டியிருக்கிறது. அதுதான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அறம். அதனால வந்து அஃப்ரோஸை அகமதை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் தமிழ்நாடு அரசு என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.